பிரயாசப்பட்டால் உனக்குள் கர்த்தர் வைத்திருக்கிற கிருபைகளும் வல்லமைகளும் வெளியே வரும். நீ பிரயாசப்பட்டால் ஒரு தாலந்து 5 தாலந்தா மாறும், 5 தாலந்து 10 தாலந்தா மாறும். அவன் என்ன சொல்லுவான், நீ என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சாலும் ஒரு கூட்டம் உங்களை பரியாசம் பண்ணும். பேதுருடத்துல ஒரு மிகப்பெரிய சக்சஸ் என்னன்னா, அவன் சும்மா இருக்க மாட்டான். இயேசு கடலுக்கு மேல நடந்த உடனே உடனே இவர் சொன்ன, நீரானால் நானும் என்ன செய்வேன், நடக்க உத்தரவு கொடும். அவன் முங்கி போனான், அது ரெண்டாவது. ஆனா விசுவாசத்துல கால் எடுத்து வச்சான் பாத்தீங்களா, அதுதான் சக்சஸ். அவனை கொண்டுதான் கர்த்தர் சொன்னாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அவன் மூலம்தான் அவன் ஒரு பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டான். பாருங்க, அங்க 120 பேர் கூடியிருக்கிறாங்க. அப்போஸ்தலர் 2ல ஒரு பெருங்கூட்டம் வந்து பரியாசம் பண்ணிட்டு இருக்கு. எல்லாரும் பரியாசம் வேணும். அங்க யாக்கோபு உண்டு, யோவான் உண்டு, தோமா உண்டு, எல்லாரும் உண்டு. அவனுங்க சும்மா இருக்கிறானுங்க. பேதுருக்கு இருக்க முடியல. அவனுக்கு பேசணும். இவன் எழும்பி, வேதம் தெளிவா 11 கூட பேதுரு எழுந்து நின்று பிரசங்கம் பண்ண தொடங்கினான். அவன் பைபிள் காலேஜ் படிச்சானே இல்லை, பிரசங்கம் பண்ணி பழக்கம் உண்டா இல்லை, சோத்திரம். அவனுக்கு பேசக்கே தெரியாது. ஆனா அந்த ஆதங்கம் உள்ள வந்த உடனே கர்த்தர் அவனை ஒரு பிரசங்கியாகவே மாத்திட்டாரு. இப்ப ஜனங்கள் சொல்றாங்க, இவன் படிப்பறியாத பேதை அல்லவா, இவன் பேசுகிற ஞானத்தை கண்டு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அப்போ பிரயாசப்பட்டான், அவனுக்குள் இருந்த கிருபைகளும் வல்லமைகளும் வெளியே வந்துச்சு. அந்த பிறவி சப்பானி ஜபாலயத்துல உட்கார்ந்து இருக்கிறான். வெள்ளியும் பொண்ணு எங்கிட்ட இல்லை, ஆனா எங்கிட்ட இருக்கிற தர்றேன். ஆமா, இவன் சொல்லலாம், இவனோட வேற வேலை இல்லை, பிச்சைக்கார பயலோன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா பேதுரு இல்லை, அவன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றான். ஆமே, நசரேயனான இயேசு நாமத்தில் எழுந்து நட, கையை பிடிச்சி தூக்கி விட்டான். அப்புறம் ஓட ஆரம்பிச்சுட்டான். ஆமேன் சொல்லுங்க, ஒரு ஆமேன் சொல்லுங்க. பட் நீ பிரயாசப்பட்டால் உனக்குள்ளே புதைந்து கிடக்கிற திறமைகளும் கிருபைகளும் வெளியே வரத்தான் செய்யும். நிறைய பேருக்குள்ள புதைஞ்சு கிடக்கு. அந்த துறவுகள் மீண்டும் தோண்டப்படட்டும். ஆமா, அந்த துறவுகள் வெளியே வரட்டும். அந்த தண்ணீர்ல ஆயிரக்கணக்கானோர் பானம் பண்ணி ஆசீர்வதிக்கப்படட்டும். நீ பிரயாசப்படு. உனக்கு இருக்கிற கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைகளும் வல்லமைகளை அமுக்கி வைக்காத, அடக்கி வைக்காத.